Laddu, அம்மாவை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
இது என்னங்க கேள்வி? அம்மா இல்லைன்னா நீங்க இல்ல, நான் இல்ல, நாம யாருமே இல்ல. அம்மா தாங்க எல்லாமே.
லட்டு, அப்பாவை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
இன்னொரு பிறவி இருந்தால் என் குழந்தையாக அவர் பிறக்க வேண்டும்.
பேபி, மட்டன் கடையில என்ன பண்றீங்க?
எங்க அம்மா மட்டன் வாங்கிட்டு வர சொன்னாங்க, நான் சிக்கன் வாங்க வந்திருக்கேன்.
அப்புறம் என்னடா மட்டன் கடையில பண்ற?
பின்ன என்னங்க, மட்டன் கடையில மட்டன் தாங்க வாங்க வருவாங்க.
அட போ பேபி, என்னைய கலாய்ச்சிக்கிட்டே இருக்க.
அதுக்கு தானங்க நீங்க இருக்கீங்க.
நம்ம வாழ்க்கையில ஏதாவது நம்ம விட்டு போயிட்டா அதுக்காக வருத்தப்படலாமா?
நமக்கு வேண்டியது எதுவும் நம்மளை விட்டு போகாது. நம்மளை விட்டு போயிடுச்சுன்னா அது நமக்கானது இல்லை.
பேபி, பரோட்டா கடையில என்ன பண்றீங்க?
எங்க அப்பா ஃப்ரீ ஃபயர் விளையாடிட்டே இருக்காருங்க, அதான் வேலைக்கு சேரலான்னு வந்திருக்கேன்.
அப்புறம் என்னடா இங்க பண்ற?
ஏங்க, நான் பரோட்டா மாஸ்டர் வேலைக்கு தாங்க வந்திருக்கேன்.
என்ன பேபி, உனக்கு இந்த வயசுல இவ்ளோ பொறுப்பு?
என்னங்க பண்றது, என் குடும்பத்துக்கு நான் தான் சோறு போடணும்.
வேற லெவல் பேபி நீங்க.
நான் இவ்வளோ நேரம் சும்மா தான் விளையாண்டேன்.
அடக்கமான பொண்ணு வேணும்னா எங்க போறது?
சுடுகாட்டுக்கு போங்க, அங்கதான் அடக்கமான பொண்ணு கிடைக்கும்.
பேபி, ஏன் சோகமா இருக்கீங்க?
எங்க அப்பா என்னை இன்னைக்கு பைக்கில் வச்சு கூட்டிட்டு போறேன்னு சொன்னாருங்க.
அப்புறம் ஏன் இங்கேயே இருக்க?
போய் சப்பல் போட்டுட்டு வாடான்னு சொன்னாருங்க. வந்து பார்த்தால காணோமுங்க.
நீ ஏதோ மாற்று ஏற்பாடு பண்ணிருப்பியே.
அது எப்படி இல்லாம இருக்கும்?
நடிப்பு அரக்கன் பேபி நீ.
எங்க அப்பா இப்படி பண்ணுவாங்கன்னு எனக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்குங்க.
உன் திட்டம் தான் எனது.
நானும் காலையில நேரமா எந்திரிச்சு அப்பா பைக்ல காத்த புடுங்கி விட்டனுங்க.
அட பாவி, யாரா நீ?
நான்லாம் சுனாமிலே ஸ்விம்மிங் அடிப்பேங்க. அண்ணா, ரெண்டு வடை கொடுங்க.
அன்னைக்கு வடை மிச்சமாச்சுன்னு கொடுத்தா டெய்லி வந்து கேக்குற.
அண்ணா, 10 வடை சீக்கிரம் கொடுங்கள்.
ஏய், எனக்கு கொடு.
அவனுக்கு மட்டும் கொடுக்குறியா? அண்ணே, நேத்து வடைக்கு மாவரைக்கும் போது பள்ளி விழுந்துச்சே, எடுத்து போட்டீங்களா?